காசா லெபனான் எல்லைகள் சிரியாவுக்கு உள்ளே இஸ்ரேல் கைப்பற்றி வைத்துள்ள பிரதேசங்கள் போன்ற பல இடங்களுக்கு களவிஜயம் மேற்கொண்டிருந்தோம் இஸ்ரேலின் பல ராணுவ தளபதிகள் மொசாட் அதிகாரிகள் போன்றவர்களுடன் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகள் அவர்களது தாக்குதல் நுடுக்கங்கள் பற்றியெல்லாம் நிறைய விடயங்களை பேசியிருந்தோம் அவர்களில் இரண்டு இழைப்பாரிய மொசாட் அதிகாரிகள் கூறிய விடயங்கள் என்னை மிகவும் ஆச்சரியப்பட வைத்திருந்தன இஸ்ரேல் என்கின்ற முழு தேசமுமே ஒரு இராணுவ இயந்திரமாக மாறி இஸ்ரேலின் வெற்றி என்கின்ற ஒரு இலக்கை நோக்கியே அது நகர்ந்து கொண்டிருப்பதாக முழு உலகமும் நம்பிக்கொண்டிருக்க இஸ்ரேல் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பாதை மிக மிக தவறான ஒரு பாதை என்று பதிவு செய்திருந்தார்கள் அந்த இரண்டு முன்னாள் முசாட் அதிகாரிகளும் இஸ்ரேலின் தற்போதைய ராணுவ நடவடிக்கைகள் மிகுந்த ஆபத்துக்கள் நிறைந்த ஒரு பயணம் என்று கடுமையான விமர்சனங்களையும் அவர்கள் முன்வைத்திருந்தார்கள் அந்த இரண்டு இளைப்பாரிய மொசாட் அதிகாரிகளுள் ஒருவருடைய பெயர் ரமி இக்ரா இஸ்ரேலிய உளவு பிரிவான மொசாட்டின் ஒரு முக்கிய பொறுப்பாளராக செயற்பட்டு தற்பொழுது இழைப்பாறை விட்டுள்ள ஒரு அதிகாரி வட ஐரோப்பாவுக்கான மொசாட் செயற்பாட்டின் பொறுப்பாளராக நீண்ட காலம் செயற்பட்டவர் குறிப்பாக இஸ்புல்லாக்களினாலும் அமாசினாலும் கடத்தப்பட்ட இஸ்ரேலிய வீரர்களை மீட்கும் மொசாட்டின் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பாக செயற்பட்ட ஒரு அதிகாரி மற்றவரது பெயர் மேஜர் ஜெனரல் யூசி தயான் இவர் இஸ்ரேலின் சென்ட்ரல் கமாண்டின் தளபதியாகவும் டெப்யூட்டி சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஆகவும் பணியாற்றியவர் என்பதுடன் இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வரை இஸ்ரேலி நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலின் தலைவராகவும் பணியாற்றியிருந்தவர் பலஸ்தீன விடுதலை அமைப்பின் தலைவர் யாசிர் படுகொலை செய்வதற்காக இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவினரால் யூனிட்டின் பொறுப்பாளராகவும் இவர் முன்னர் கடமையாற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது போரியல் வரலாற்றில் பல களம் கண்ட இவர்கள் இஸ்ரேலின் தற்போதைய ராணுவ வியூகங்கள் தொடர்பாக எங்கள் மத்தியில் பேசுகின்ற போது தமது எதிர்மறை விமர்சனங்களை கடுமையான முறையில் முன்வைத்திருந்தார்கள் இஸ்ரேல் தொடர்பாக அவர்கள் முன்வைத்திருந்த விமர்சனங்கள் என்ன இந்த நிகழ்ச்சியிலும் மற்றொரு நிகழ்ச்சியிலும் முதலில் மத்திய கிழக்கில் தற்பொழுது இஸ்ரேல் எதிர்கொண்டு வருகின்ற அச்சுறுத்தல்கள் என்கின்ற தலைப்பில் ரமி இக்ரா ஆற்றியிருந்த உரையில் சில சுவாரஸ்யமான விடயங்களை மாத்திரம் இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம் ரமி இக்ரா தனது உரையின் போது இஸ்ரேல் மீது முன்வைத்திருந்த மிக முக்கியமான குற்றச்சாட்டு அல்லது விமர்சனம் என்னவென்றால் இஸ்ரேல் தனது எதிரிகளை சரியானபடி புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் தனது எதிரி அந்த எதிரியின் எண்ணோட்டம் என்ன அந்த எதிரியை எவ்வாறு கையாள வேண்டும் என்று இஸ்ரேல் சரியானபடி புரிந்து கொள்ளவில்லை என்று அவர் தனது உரையின் போது சுட்டி காண்பித்திருந்தார் ஹமாஸ் இஸ்ரேல் மீது அப்படியானதொரு தாக்குதலை மேற்கொள்ளுவென்று நாங்கள் யாருமே எதிர்பார்க்கவில்லை மீது தாக்குதல் நடத்துவதற்கு ஹமாஸ் திட்டமிட்டு வந்ததும் எங்களுக்கு தெரிந்திருக்கவில்லை

கொண்டால் அது இஸ்ரேலுடனான தனது பிரச்சனைகளை நாளாந்த அடிப்படையிலோ அல்லது வருடாந்த அடிப்படையிலோ அணுகுவது கிடையாது பத்து வருடங்களின் பின்னர் இந்த பிரச்சனை எவ்வாறு இருக்க வேண்டும் என்கின்றதன் அடிப்படையிலும் ஹமாஸ் அந்த விடியத்தை அணுகுவது இல்லை நூறு வருடங்களுக்கு பின்னர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்கின்றதன் அடிப்படையில் தான் ஹமாஸ் இஸ்ரேலுடனான தனது பிரச்சனைகளை அணுகி வருகின்றது நூறு வருடங்களின் பின்னர் இஸ்ரேலுடனான ஹமாஸின் யுத்தம் எப்படியான முடிவை தரப்போகின்றது என்கின்றதான தொலைநோக்கு பார்வையின் அடிப்படையில் தான் ஹமாஸ் பிரச்சனைகளை அணுகி வருகின்றது அவர்களது இறை நம்பிக்கையும் அவர்களுடைய பொறுமையும் அவர்களுக்கான இறுதி வெற்றியை அவர்களுக்கு வழங்கும் என்பதுதான் இஸ்ரேலோ ஹமாஸ் பற்றிய தவறான கற்பிதங்களுடன் தான் ஹமாஸை அணுக முற்படுகின்றது காசாவில் ஹமாஸ் என்கின்ற ஒரு அமைப்பு இல்லாமல் போய்விடும் ராணுவ நடவடிக்கையின் மூலம் அதனை செய்துவிட முடியும் என்று இஸ்ரேலும் அமெரிக்காவும் நினைக்கின்றது ஆனால் அது சாத்தியமில்லை சாத்தியமில்லை என்பது மாத்திரமல்ல அது இஸ்ரேலிய படைகளால் முடியாததும் கூட உதாரணத்துக்கு அக்டோபர் ஏழாம் தேதிய தாக்குதலை எடுத்துக் கொள்ளுவோம் ஹமாஸ் அன்றைய தினம் பெற்ற தாக்குதல் வெற்றி என்பது வெறுமனே இஸ்ரேலின் புலனாய்வு தோல்வி மாத்திரமல்ல அது இஸ்ரேலின் மிகப்பெரிய ராணுவ தோல்வியும் கூட இஸ்ரேலின் அதிசக்தி வாய்ந்த அதிநவீன இராணுவத்தை மிகச் சிறிய அளவிலான அரபு படைகள் தோற்கடித்த சந்தர்ப்பம் அது இஸ்ரேலிய படைகளின் பாதுகாப்பு அரண்களையெல்லாம் முறியடித்து இஸ்ரேலுக்குள் நுழைந்த ஹமாஸ் ஆயிரத்தி இருநூறு பேரை படுகொலை செய்து பலவிதமான எல்லாம் நிகழ்த்திவிட்டு இருநூற்றி ஐம்பது பேரை பணிய கைதிகளாக பிடித்து சென்றிருந்தது அதனைத் தொடர்ந்து அமாசினால் கடத்தப்பட்ட அந்த இருநூற்றி ஐம்பது பேரை மையப்படுத்தித்தான் இஸ்ரேலின் முழு யுத்தமுமே நடைபெற்றது அந்த இருநூற்றி ஐம்பது பேரையும் விடுவிப்பதுதான் இஸ்ரேலின் புதிய குறிக்கோளாகவும் இருந்தது இஸ்ரேல் அமைத்திருந்த போர் வியூகங்கள் அத்தனையுமே அந்த இருநூற்றி ஐம்பது பனைய கைதிகளை மீட்பதை அடிப்படையாக வைத்து வகுக்கப்பட்டு வந்தன என்னை பொறுத்தவரை அது இஸ்ரேல் அரசாங்கத்தின் தவறான ஒரு பார்வை இஸ்ரேல் அரசாங்கத்தின் குறிக்கோள் ஒருபோதும் பணிய கைதிகளை மீட்பதில் இருக்கக்கூடாது மாறாக தேசத்தை காப்பதில் தான் இருக்க வேண்டும் என்று ஆரம்பம் முதலே நான் கூறி வருகின்றேன் இஸ்ரேலில் வாழ்ந்து வருகின்ற ஒரு கோடி இஸ்ரேலியர்களின் எதிர்காலம் குறித்துத்தான் இஸ்ரேல் செயற்பட்டிருக்க வேண்டுமே தவிர

ஆனால் இஸ்ரேலோ யூத இதயத்துடன் தான் அந்த பிரச்சனையை அணுக முற்பட்டது என்ன விலை கொடுத்தாவது பணிய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் திடமெனதாக இருந்தது இரண்டு வருடங்கள் கடந்துவிட்ட நிலையில் இன்று அந்த இருநூற்றி ஐம்பது பணிய கைதிகளும் மீண்டு வந்துவிட்டார்கள் ஆனால் யுத்தமும் ஹமாஸ் பலமான சக்தியாகத்தான் அங்கு இருந்து கொண்டிருக்கின்றது இஸ்ரேல் காசாவை கிட்டத்தட்ட குண்டு வீசி விட்டது என்று கூறலாம் காசாவில் இருந்த அனைத்து கட்டிடங்களும் அளிக்கப்பட்டு விட்டன காசா என்று சந்திரனை போன்ற தோற்றத்தில் தான் காட்சி தந்து கொண்டிருக்கின்றது இஸ்ரேலின் ஒரு சில ராணுவ தளபதிகளும் காசாவில் வாழுகின்ற மக்கள் அனைவரையும் இஸ்ரேலின் குறி எதிரியாக பார்த்து அவர்களை பட்டணி போட்டு சாகடித்து வருவதை ஒரு பொறியியல் தந்திரோபாயமாகவே கடைபிடித்து வருகின்றார்கள் நான்கு வயது குழந்தையையும் அவர்கள் அமாசாகத்தான் பார்க்கின்றார்கள் காசாவில் ஹமாஸ் அழிக்கப்பட்டு விட்டதாக என்று பார்த்தால் இல்லை நீங்கள் நினைத்தபடி ஹமாசை இலகுவில் விட முடியாது காசாவை பொறுத்தவரை ஒரு தனிநபரின் நபரின் தவர் வானம் பதினேழு ஆனால் ஒரு ஹமாஸ் வீரனின் சம்பளமோ நாளொன்றிற்கு இருபது எப்படி அளிப்பீர்கள் இஸ்ரேலின் பல பிரயோகம் பலத்தில் எந்தவித பெரிய மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை இன்றும் காசா நகரம் அமாசினால் தான் கட்டுப்படுத்தப்பட்டு நிர்வகிக்கப்பட்டு வருகின்றது ஆயுதங்களை களைவது பற்றி அதிகம் பிரஸ்தாபிக்கப்பட்டு வருகின்றது அமாசின் ஆயுதங்களை களைந்துவிட்டு மேற்கு கரையில் தற்பொழுது அதிகாரத்தில் உள்ள பலஸ்தீன அதிகார சபையிடம் காசாவின் நிர்வாகத்தை கொடுப்பது பற்றி பேசப்பட்டு வருகின்றது நான் ஒரு ரகசியத்தை உங்களுக்கு கூற விரும்புகின்றேன் மேற்கு கரையில் வாழ்த்து வருகின்ற மக்களில் அறுபது சதவீதமானவர்கள் ஹமாஸ் ஆதரவாளர்கள் என்பதுதான் உண்மை முன்னாள் மொசாட் உயரதிகாரியான ரமி இக்ரா தற்போதைய மத்திய கிழக்கு நிலவரங்கள் பற்றியும் காசா பற்றியும் ஹிஸ்புல்லாக்கள் பற்றியும் நிறைய விடியங்களை கூறினார் நேரம் போதாத காரணத்தினால் அவை பற்றி மற்றொரு சந்தர்ப்பத்தில் பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன் அதேவேளை ஈரான் பற்றி ரமி இக்ரா கூறிய ஒரு முக்கியமான அவரது பார்வையுடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன் ஈரான் பற்றி தனது அனுபவ பகிர்வின் போது குறிப்பிட்டு பேசிய ரமீ இன்கிரா ஈரான் மடிகத்திலும் இஸ்ரேலின் நடவடிக்கை மிகப்பெரிய தோல்வி என்று விமர்சித்திருந்தார். The operation in Iran. The operation in Iran was a twelve-day operation of Israeli air might, and this I mean something at the range of at, at any one time seventy aeroplanes uh, bombing in Iran. Now you all have to understand something that everybody forgets: Iran is the size of Europe. You think of Iran. Iran is the size of Europe. என்பது கிட்டத்தட்ட ஐரோப்பிய கண்டமளவுக்கு ஒரு நாடு அந்த அகண்ட விரிந்த பிரதேசம் மீது இஸ்ரேலின் வெறும் எழுபது விமானங்கள் சென்று குண்டு வீசிவிட்டு வந்ததை ஒரு பெரும் வெற்றியாக கூறிவிட முடியாது என்று அவர் கூறினார் அமெரிக்காவின் உதவியோடு ஈரான் மீது கொண்டு வீசிய இஸ்ரேல் யுரேனியத்தை செறிவூட்டக்கூடிய ஈரானின் எதிர்கால சீர்பாடுகளை முடக்கிவிட்டதாக கூறுகின்றது ஆனால் ஏற்கனவே ஈரான் வசம் இருந்த நானூற்றி நாற்பது கிலோகிராம் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை இஸ்ரேலோ அமெரிக்காவோ எதுவுமே செய்யவில்லை அது இப்பொழுதும் ஈரானிடம்தான் இருக்கின்றது ஈரான் நினைத்தால் இந்த நேரத்திலும் அதனை அணுகுண்டுகளாக மாற்றிவிடக் கூடிய வல்லமையுடன் தான் ஈரான் இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது பௌதிகவியல் அறிந்தவர்களுக்கு நன்றாக தெரியும் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை அணுகுண்டுகளாக மாற்றுவதற்கு ரசாயனவியல் விஞ்ஞானிகள் தேவையில்லை வெறும் பொறியியலாளர்கள் இருந்தாலே போதும் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை ஈரானியர்களால் அணுகுண்டுகளாக மாற்றிவிட முடியும் ஈரானில் இஸ்ரேல் தேடி தேடிச் சென்று கொலை செய்தது ரசாயன விஞ்ஞானிகளையே தவிர பொறியியலாளர்களே அல்ல உண்மையில் கூறப்போனால் இன்று குறைந்தது பத்து அணுகுண்டுகளை தயாரிக்கக்கூடிய வல்லமையுடன் தான் ஈரான் நின்று கொண்டிருக்கின்றது அதுவும் அடிபட்ட மிருகமாக ஈரான் நின்று கொண்டிருக்கின்றது இஸ்ரேலை பொறுத்தவரை சிம்டம்ஸ் அதாவது அறிகுறிகளை மாத்திரம்தான் கையாளுகின்றதே தவிர மூல பிரச்சனையை அது தொடுவது கூட கிடையாது எப்பொழுதுமே பல பிரயோகம் எந்தவித பிரச்சனையையும் தீர்க்காது என்பதை இஸ்ரேல் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் ஈரானில் அந்த மக்களிடையே பல பிளவுகள் பிரிவுகள் இருந்தன ஆனால் நாங்கள் ஈரானில் உபயோகித்த பல பிரயோகம் இன்று ஈரான் மக்களை ஒன்றுபடுத்தி விட்டுள்ளது பிளமொண்டு கிடந்த அவர்களை ஒன்றுபட வைத்து இஸ்ரேலுக்கு எதிராக திருப்பிவிட்டுள்ளது இது இஸ்ரேலிய உளவு பிரிவான முசாடின் ஒரு முக்கிய பொறுப்பாளராக செயற்பட்டு தற்பொழுது இழைப்பாறிவிட்டுள்ள ரமி இக்ரா என்கின்ற அதிகாரியின் பார்வை இதேபோன்று இஸ்ரேலிய உளவு அமைப்பான மொசாடின் முக்கிய அதிகாரியாக கடமையாற்றிய மேஜர் ஜெனரல் யூ தயானின் பார்வை பற்றி அடுத்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம் அதேபோன்று இஸ்ரேலில் காலங்களில் நான் நின்ற நாங்கள் சந்தித்த ஏராளமான அதிகாரிகளின் அனுபவங்களையும் இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து உங்கள் பார்வைக்கு கொண்டு வர இருக்கின்றோம் தமிழ் ஊடக பரப்பில் பெரிதாக வெளிவராத ஏராளமான விடியங்களை சுமந்து வருகின்றது உங்கள் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சி